சுகாதாரமான நாட்டு பசுக்களிடமிருந்து பெறப்பட்ட தமிழ்பால், பதப்பொருட்கள் இல்லாதது, கலப்படம் இல்லாதது. தமிழ்பால், நன்மை முழுமை.
Welcome to IPS Finance. நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் வெறும் 6 புள்ளிகள் அதிகரித்து 24,741 முடிஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் 7 புள்ளிகள் சரிஞ்சு 80,710 நிறைவடைஞ்சிருக்கு. வாங்க நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார் கிட்ட டீட்டெயிலாக பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள் சார்.
வாழ்த்துக்கள் எல்லோருக்கும், நம்முடைய வாசகர்கள் எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். அவங்களும் நமக்கெல்லாம் ஆசிரியர் ஒரு விதத்துல கேட்கிற கேள்வியில நம்ம நிறைய கத்துக்க வேண்டியது இருக்குங்கிறது அப்பதான் நமக்கு தெரிய ஆரம்பிக்குது.
நிச்சயம் சார். நம்ம வாசகர்களோட முதலீட்டாளரோட சேர்ந்து நானும் தினம் தினம் அவ்வளவு கத்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஓரளவுக்கு பொருளாதார அறிவு வந்திருக்குன்னா அதுக்கு காரணம் நீங்க மட்டும்தான் சார். நான் அடிச்சு சொல்லுவேன் சார். இவ்வளவு நாளும் அந்த அளவுக்கு எனக்கு இல்லை.
நன்றி, ரொம்ப நன்றி.
பட் இப்பதான் மியூச்சுவல் ஃபண்ட்னா என்ன, எஸ்ஐபினா என்ன, ஷேர் மார்க்கெட்னா என்னன்னு ஓரளவுக்கு ஒரு எல்கே ஸ்டூடெண்ட் மாதிரி ஒரு பேசிக்கா நிறைய விஷயம் கத்து வச்சிருக்கேன் சார். உங்ககிட்ட தினம் பேசுறதே ஒரு பெரிய ஒரு பாக்கியமா நான் கருதுறேன் சார்.
ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி.
ஏன்னா பல பேர் உங்ககிட்ட பேசணும்னு ஆசைப்படுறாங்க, அவங்களுக்கு எப்பதான் வாய்ப்பே கிடைக்குது.
சொல்லுங்க.
பட் தினம் தினம் உங்ககிட்ட பேசக்கூடிய வாய்ப்புங்கிறது எனக்கு தினம் தினம் கிடைச்சத நினைச்சு ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன் சார்.
எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல, லிட்டில் எம்பாரஸ்ட்.
Thank you sir.
நிகழ்ச்சிக்குள்ள போயிடலாம் நம்ம.
இன்னைக்கு மார்க்கெட் nifty sensex, nifty 6 புள்ளி அதிகமாக இருக்கு, sensex 7 புள்ளி கம்மியா இருக்கு.
ஆமா.
குறிப்பா இன்னைக்கு NSE பாக்குறப்ப ஒரு 10 மணிலிருந்து 1:45 வரைக்கும் நல்ல சரிவுல தான் இருக்கு, திருப்பி மேல ஏறி இருக்கு.
ஆமா.
என்ன சார் நடந்துச்சு அந்த டைமிங்ல?
அது ஒரு பெரிய ஒரு ஏற்ற இறக்கமா என்னால் அதை வந்து சொல்ல முடியல. ஒரு 100 160 புள்ளிகள்ங்கிறது இப்ப அன்றாடம் வந்து ஏற்ற இறக்கத்தோட இருக்கு. இந்த அட்வான்ஸ் டிக்ளைன் பார்த்தா அட்வான்ஸ் மார்ஜினலி ஹையா இருக்கு, அப்பர் சர்க்கியூட் லோயர் சர்க்கியூட்டோட அதிகமா இருக்கு. 52 வீக் ஹையா ஹிட் பண்ண ஸ்டாக்ஸோட எண்ணிக்கை 52 வீக் லோவை விட அதிகமா இருக்கு. இதெல்லாம் கரெக்ட். பட் செக்டார்னு பாத்தீங்கன்னா ரொம்ப மிக்சடா இருக்கு, பெரிய ஏற்றம் இல்லை. நிஃப்டி மட்டும் இல்ல, nifty 100 200 500ல மார்ஜினல் இன்க்ரீஸ், பெரிய ரேலியே இல்ல. செக்டார் எடுத்துக்கிட்டா ஆட்டோ செக்டார் மட்டும் ஒரு 1.25% ஏறி இருக்கு. எஃப்எம்சிஜியும் ஐடியும் ஏற்கனவே ஏறினதுனால எஃப்எம்சிஜியை பொறுத்த வரைக்கும் ஒரு 1.5% இறங்கி இருக்கிறத பாக்குறோம். ஏன்னா இந்துஸ்தான் லீவர், கால்கேட் பாமோலிவ், அந்த நெஸ்லே எல்லா பங்குகளுமே ஒரு டவுன்வர்ட் மூவ்மெண்ட்டுக்கு போனுச்சு. மற்றபடி ஒரு சிக்னிபிகண்டான மூவ்மெண்ட் இல்ல. ஒரு சைட்வேஸ் மூவ்மெண்ட்ல கண்டினியூஸா மார்க்கெட் இருக்கிறதா தான் நான் பாக்குறேன். ஏன்னா நிறைய ஒரு பாசிட்டிவ் நியூஸ்ங்கிறது முடிஞ்சிருச்சு. இப்ப GST-னுடைய முழு தாக்கமும் வந்து சந்தையில ஏற்கனவே முன்கூட்டியே அதை எதிர்பார்த்து அதை அட்ஜஸ்ட் ஆயிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன். அதனால பெரிய மூவ்மெண்ட் இல்லை. sensex எடுத்துக்கிட்டா கூட ஒரு 12 14 பங்குகள் விலையேற்ற பங்குகள், 16 பங்குகள் விலையிறக்க பங்குகள். ஸோ அப்படியே கிணத்துல கல்ல போட்ட மாதிரி மங்கள் அந்த மாதிரி இருக்கு. ஏன்னா ஒரு எந்த விதமான ஒரு அடுத்த ட்ரிகர் பாயிண்ட்ங்கிறது இனிமேல் வந்து 10ஆம் தேதிக்கு மேல அல்லது 15ஆம் தேதி அந்த அட்வான்ஸ் டாக்ஸ் ஃபிகர்ஸ் வரும் பொழுது 16 17ஆம் தேதி வரும் பொழுதுதான் இருக்கும். அதற்கிடையில பணவீக்கம் குறித்த புள்ளி விவரங்கள், IIP குறித்த புள்ளி விவரங்கள் வர இருக்கு. அதுல ஏதாவது மூவ்மெண்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கிடையில செய்திகள் தான் டொனால்ட் Trump சொல்லியிருக்காரு, நீங்க பாத்தீங்களா?
டொனால்ட் Trump நேத்து ஒரு டின்னர் மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருந்தாரு. நிறைய சிஇஓஸ் வந்திருந்தாங்க, எலான் மஸ்கை தவிர. <laughs>
என்ன சொல்லியிருக்காருன்னா, looks like we have lost India and Russia to deepest, darkest China. May they have a long and prosperous future together அப்படின்னு அவர் ட்ரூத் சோசியல்ல சொல்லியிருக்கதா வந்திருக்கு. இந்தியாவையும் ரஷ்யாவையும் சைனாவுக்கு இழந்து விட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு காரணம் யாரு அப்படிங்கிறத அவர் யோசிக்கணும். சைனா வந்து டீப்பஸ்ட் டார்கஸ்ட்னா அமெரிக்கா எப்படி நம்மோடு நடந்து கொண்டதுங்கிறதையும் அவர் யோசிக்கணும். பட் ஆனால் நிச்சயமா ஒரு இந்த ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட்னு சந்தையில சொல்லுவோம், ஃபோமோன்னு. இப்போ அவருடைய பார்ட்ல அது தெரியுற மாதிரி தெரியுது, ஃபோமோல இருக்காரு அவரு அப்படிங்கிறது தெரிகிறது. இதோடு சேர்ந்து கொள்ள MEA, ministry of external அஃபேர்ஸ்ல இருந்து ரந்தீர் ஜெய்ஸ்வால் அவர் இன்னைக்கு சில விஷயங்கள் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அது ட்வீட் ஆயிருக்கு. There is a scope for establishing SCO development bank அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை வந்து நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். எஸ்சிஓங்கிறது இப்ப சமீபத்தில் நடந்த மீட்டிங், ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன்ங்கிறது 2001 வந்து China, Kyrgyzstan, Russia, Tajikistan, Uzbekistan, Kazakhstan இவங்கெல்லாம் ஆரம்பிச்சது. அதற்கு பிறகு 2017 மேலும் இந்தியா, பாகிஸ்தான் இதெல்லாம் சேர்ந்தாங்க. அப்புறம் 2023 ஈரான், பெலரஸ் இவங்கெல்லாம் ஜாயின் பண்ணி இன்னைக்கு ஒரு வலுவான ஒரு ஆர்கனைசேஷனா அது இருக்குது. ஸோ அவர்கள் எல்லாம் இணைந்து ஒரு எஸ்சிஓ டெவலப்மெண்ட் பேங்க் அப்படின்னு ஒண்ணு ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு இதை சொல்லியிருக்காரு. அதே சமயத்துல India will continue engagement with US on trade related இஷ்யூஸ்ங்கிறதையும் சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து ஒரு அடுத்தடுத்து நம்ம வந்து நகர துவங்கி விட்டோம். இது இவ்வளவுதான், இதுக்கு மேல அதை மாற்ற முடியாது, அமெரிக்கா நாய்வாலை நிமிர்த்த முடியாது. நம்ம இதுக்கு எப்படி ஃபேஸ் பண்றதுன்னு தயாராகணும்னு GSTல இருந்து மற்ற விஷயங்களை நோக்கி நம்ம நகர ஆரம்பிச்சிட்டோம்னு நான் நினைக்கிறேன். Which means இதுக்கு இன்னொரு இது என்னன்னா, நம்ம ரிஸ்க் தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்கு நமக்கு. ஏன்னா அந்த Tariff விஷயம் செட்டில் ஆகிற வரைக்கும் நம்மளால முழுமையாக இந்த பிரச்சனையில இருந்து வெளியே வர முடியாதுங்கிறது தான் என்னுடைய கருத்து. பட் அதனுடைய தாக்கத்தை குறைப்பதற்கு அரசு முயன்று கொண்டிருக்கிறது.
இன்னைக்கு ஏதாவது பர்டிகுலர் செக்டார் அல்லது பர்டிகுலர் ஸ்டாக் ஏதாவது பர்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்களா சார்? இல்லை வீழ்ச்சி ரொம்ப அடைஞ்சிருக்கா?
எஃப்எம்சிஜி இறங்குனதெல்லாம் விட்டுருங்க, அது வந்து ஏறினதுனால இறங்கியிருக்கு கணிசமாக. இந்துஸ்தான் லேவர்லாம் பெரிய ஒரு ரேலி, ஒரு 10% ரேலி இருந்தது கடந்த ஒரு ஓரிரு வாரங்களுக்குள்ள, அதனால இறங்கி இருக்கலாம். பட் ஆட்டோமொபைல் கடந்த 3 நாட்களாக தொடர்ந்து இந்த GST தாக்கத்தை தொடர்ந்து, குறிப்பாக அதனால் அதிக பலன் பெறக்கூடிய நேற்றே பேசின Mahindra and Mahindra, Ashok Leyland heavy commercial vehicle தயாரிக்கிறது, இதெல்லாம் வந்து இன்னைக்கு விலை ஏறினதை பார்த்தேன். பட் அப்கோர்ஸ் மூன்றாவது நாள் தொடர்ந்து ரேலிங்கிறதுனால ஒரு ஒரு ஸ்மால் ரேலி தான், பெரிய சிக்னிபிகண்டான ரேலின்னு சொல்ல முடியாது. பொறுத்திருந்து பார்க்கலாம்.
இன்னைக்கு ஏதாவது ஐபிஓ லிஸ்ட் ஆயிருக்குங்களா சார்? இல்லை புதுசாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்களா?
நிறைய ஐபிஓ தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். லிஸ்டிங் எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து சுக்ஸ் லாய்டு அப்படிங்கிற ஒரு ஐபிஓ 3 மடங்கு விண்ணப்பங்கள் பெறப்பட்டது. 123 ரூபாய்க்கு வந்தது, இன்னைக்கு 125 ரூபாய் கிட்ட லிஸ்ட் ஆயிருக்கு, க்ளோஸ் ஆயிருக்கு. ஸ்னேகா ஆர்கானிக்ஸ்ங்கிறதும் அதே மாதிரி 122க்கு வெளியிடப்பட்டது, 116க்கு க்ளோஸ் ஆயிருக்கு. வெளியிடப்பட்ட விலையை விட குறைவாக க்ளோஸ் ஆயிருக்கு. இதுல கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா 26 மடங்குக்கு மேல் விண்ணப்பங்கள் பெறப்பட்டது இது. அதே மாதிரி ஏப்ரல் பேப்பர் டெக், இதுவும் வந்து 10 மடங்குக்கு மேல் விண்ணப்பம் பெறப்பட்டது. 61 ரூபாய் வெளியிடப்பட்ட விலை 50 ரூபாய் கிட்ட தான் க்ளோஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறது இன்னைக்கு நம்ம பார்த்திருக்கோம் க்ளோசிங் பிரைஸ். இது தவிர பட்டியலிடப்பட இருக்கக்கூடிய நிறுவனங்கள்னு பாத்தீங்கன்னா இன்னும் நாளையில திங்கள் திங்கள் அன்று நமக்கு சந்தை உண்டு. ஆனால் வங்கி விடுமுறை ரிசர்வ் வங்கி அறிவிச்சிருக்காங்க. மிலாடி நபி இன்னைக்கு பதில் திங்கள் அன்று அப்படிங்கிறதுனால அதை அறிவிச்சிருக்காங்க. அதனால CDSL NSDL delivery pay and pay அவுட்டுங்கிறது இருக்காது. நேற்று இன்று திங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நடக்கும். அதனால திங்கள் அன்று பட்டியலிடப்பட இருக்கக்கூடிய நிறுவனங்கள்னு பார்த்தா அமந்தா ஹெல்த் கேருங்கிற IPO, main line IPO, இது 82 மடங்கு விண்ணப்பங்கள் பெறப்பட்டது. ரச்சித் பிரிண்ட்ஸ்னு ஒரு SME IPO, இது 2 மடங்கு கிட்ட விண்ணப்பங்கள் பெறப்பட்டது. ரெண்டும் பட்டியலிடப்பட இருக்கிறது. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இன்னைக்கு தேதிக்கு ஒரு 4 SME IPO, Aster சிஸ்டம்ஸ்ங்கிறது அது வந்து அதே மாதிரி சர்வாயா மெட்டல்ஸ் அப்படிங்கிற ஒரு SME IPO, vigour blast அப்படிங்கிற ஒன்றும், வசிஷ்டா லக்ஸுரி ஃபேஷன்ஸ்ங்கிற இது நான்குமே இப்போ ஓப்பன்ல இருக்கக்கூடிய SME IPOs. நாலுமே SME IPO. சிறிய தொகை தான் அவங்க, 42 கோடி, 58 கோடி, 25 கோடி, 8 கோடி அப்படின்னு சின்ன சின்ன சைஸ்ல தான் அவங்க வந்து திரட்டுகிறார்கள்.
commodity மார்க்கெட் எப்படிங்க சார் இருக்கு?
commodities வந்து குரூட் இன்னைக்கு 1% மீண்டும் இறங்கி இருக்கிறது. 5555 ரூபாய் அப்படின்னு MCXல செப்டம்பர் மாத வணிகம் நடந்துகிட்டு இருக்கிறத பார்க்க முடிகிறது. சர்வதேச சந்தையிலும் $63 கீழே வந்திருக்கு. அதே மாதிரி சர்வதேசத்துல தங்கம் மற்றும் வெள்ளி பெரும்பாலும் பக்கவாட்டு நகர்தல்ல தான் இருக்கிறத பாக்குறேன். 3550 ஒட்டி தங்கமும் $41 கீழே தான் வெள்ளியும் இருக்கிறத பாக்குறேன். அதே மாதிரி இங்க பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஏற்றத்துல வெள்ளியும் தங்கமும், தங்கம் வந்து 1,24,000க்கு மேல வணிகம் நடக்குது. டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி முதிர்வடையக்கூடிய ஒப்பந்தம். தங்கம் வந்து வெள்ளி தங்கம் வந்து 1,06,750 அப்படிங்கிற அளவுல அக்டோபர் மாதம் முதிர்வடையக்கூடிய ஒப்பந்தம் வணிகம் நடக்குது. பெரிய மாற்றங்கள் ஏதும் இல்லை. கச்சா எண்ணெய் மட்டும் ஒரு இறக்கத்துல இருக்கு. இது வந்து ஒரு மாதிரி கன்சாலிடேட் ஆயிட்டு தான் நான் பாக்குறேன். இப்போதைக்கு பெரிய ஏற்றங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் எதுவும் இல்லை.
மத்திய அரசுல இருந்து குறிப்பா GST 7 pillars of next generation GST ரிஃபார்ம்ஸ்னு அறிக்கை கொடுத்துருக்காங்க. அதுல முக்கியமா என்னென்ன சார் சொல்றாங்க?
பல விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இன்ஃபேக்ட் நான் அதை வந்து ஒரு ப்ரெஸ் ரிலீஸே கொடுத்துருக்காங்க டீட்டெயில்டா. அதை நம்ம இந்த லிங்கை நம்ம வந்து ஷேர் பண்ணிக்கலாம். பட் பேசிக்கலா வந்து டாக்ஸை சிம்பிளிஃபை பண்ணியிருக்கிறதும், அந்த டாக்ஸ் ஸ்லாப் ரேட்ஸை குறைச்சிருக்கிறது, கல்வி, சுகாதாரம், இந்த மாதிரி பல விஷயங்களை எடுத்துக்கக்கூடிய நடவடிக்கைகளை விரிவாக சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட அது ஒரு 115 பக்கம் உள்ள ஒரு recommendations of 56 meeting of GST கவுன்சில்னு ஒன்று இருக்கு. அதையும் நம்ம பகிர்ந்து கொள்ளலாம். அதே மாதிரி நீங்க சொன்ன அந்த டாக்குமெண்ட்டும் அவைலபிளா இருக்கு. GST reforms 2025 relief for common man, boost for business ஒன்று இருக்கு. இதை நம்ம பகிர்ந்து கொள்ளலாம். பட் வேற சில சிக்கல்கள் இப்ப வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. அதற்கான கிளாரிட்டி இது எப்போதுமே வரும், வரக்கூடியதுதான். அது ஒன்றும் பெரிய மேஜரான ஒரு விஷயம் இல்ல. காப்பீட்டு நிறுவனங்கள் அவங்கெல்லாம் வந்து இப்போ அந்த இன்சூரன்ஸ் வந்து GST இல்லைங்கிறது நல்லது. அது காமன் எண்ட் யூசருக்கு, குறிப்பாக ஆயுட் காப்பீடு, மருத்துவ காப்பீடு, தனிநபர்களுக்கு இதுக்கெல்லாம் 0% சொல்லியிருக்காங்க. அப்படி சொல்லும் பொழுது அதுல என்னன்னா 0% தான்னாலும் அது எக்ஸம்டடுங்கிற கேட்டகரியில வருது. இதை பத்தி நாளைக்கு நம்ம கேள்வி பதில வந்து டீட்டெயில்டு நம்ம பேச போறோம். 0%னா என்ன, நில்லுன்னா என்ன, எக்ஸம்டட்னா என்ன அப்படிங்கறத பத்தி நம்ம பேச போறோம். ஏன்னா எக்ஸம்டடுங்கிறது வந்து அது வந்து வரி விலக்கு, வரி உண்டு, ஆனால் இப்போதைக்கு அது விலக்கி வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு. 0%னா அதுக்கு வரி 0 தான் அப்படிங்கிறது. அந்த மாதிரி அதை பத்தி நம்ம நாளைக்கு நம்ம பேச போறோம். பட் அதுல ஒரே ஒரு இந்த சிக்கலை மட்டும் நான் சொல்றேன். இப்ப 18% இது வரைக்கும் இருந்தது, அது இப்ப 0% சொல்லும்பொழுது அது எக்ஸம்டடுங்கிற கேட்டகரியில அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்படிதான் அதுல சொல்லப்படுகிறது அந்த அவங்களுடைய அறிவிப்புல. அந்த எக்ஸம்டடுங்கும் பொழுது அப்ப என்னன்னா, அவர்கள் வந்து அந்த காப்பீட்டு நிறுவனங்கள் வாங்கக்கூடிய அவங்களுக்கு மற்ற GST input tax credit எடுத்துக்க முடியாது. அவர்கள் அது செலவா போயிடும். ஸோ செலவாக போகும் பொழுது அது அரசுக்கு கட்டுறது வந்து அவர்களுக்கு சுமையாக இருக்கும். அதை வந்து அவங்க கையில செலவா எடுத்துக்கும் பொழுது காஸ்ட் கூடும். ஸோ இதை எப்படி கையாள்வது அப்படின்னு ஒரு கிளாரிட்டி கேட்கறாங்க அரசிட்ட. இதை வந்து நம்ம பிரிச்சு பார்க்கணும் அப்படின்னு. அது எப்படி வருதுங்கிறத பார்க்கலாம்.
சார், கரன்சி எப்படி சார் இருக்கு? Dollar currency
மறுபடியும் கொஞ்சம் ஏற்றத்துல தான் இருக்கு. கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம். 88 ரூபாய் 32 பைசா இன்னைக்கு 10 பைசா அதிகரிச்சிருக்கு டாலர் வந்து முன்பேற வணிகத்துல. செப்டம்பர் மாதம் 26ஆம் தேதி முடிவடையக்கூடிய ஒப்பந்தம். டாலர் மட்டுமல்ல, GBP என்று சொல்லக்கூடிய பிரிட்டிஷ் பவுண்ட் அதுவுமே 42 பைசாக்கு மேல 43 பைசா அதிகரிச்சிருக்கு, 119 ரூபாய்க்கு தாண்டி இருக்குது. யூரோ அதுவும் 43 பைசா கிட்ட அதிகரிச்சிருக்கு, 43 3 4350ன்னு வச்சுக்கோங்களேன், 103.33 அப்படின்னு இருக்கு. ஜாப்பனீஸ் எண்ணும் அதிகரிச்சிருக்கு. ஸோ இந்தியாவில் நம்ம NSE வணிகமாகக்கூடிய இந்த 4 கரன்சி பேருமே இன்னைக்கு அதிகரிச்சிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இது வந்து இப்படியே அலோவ் பண்ணுவாங்க, அதை மார்க்கெட் ஃபோர்ஸஸ் டிசைட் பண்ணட்டும்னு விட்டுருவாங்கிற மாதிரி தான் பொதுவான கருத்தா இருக்கு. அந்த மாதிரி நடக்கும் பட்சத்துல பல முறைக்கு பிறகு இப்ப திரும்ப அந்த 88 தாண்டி வந்து கடந்த சில நாட்களாக 88க்கு மேலே வலுவாக நிற்பதை பார்த்தால் மீண்டும் 89 90 செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறத நான் பார்க்கிறேன். கச்சா எண்ணெய் இறக்குமதி அப்படிங்கிற அடிப்படையில் நமக்கு அந்நிய செலாவணி விஷயத்துல கொஞ்சம் பாதிப்பு இருக்கும்னாலும் ஏற்றுமதி செய்பவர்களுக்கு கொஞ்சம் சாதகமாக அமையும். இப்ப இருக்கக்கூடிய அந்த Tariff வார் பிரச்சனைக்கு நடுவில் அது சாதகமா இருக்கிறதுனால ஒருவேளை வந்து ரூபாய் வலு விளக்கட்டும் அல்லது டாலர் வலு கூடட்டும்னு விட்டாலும் விட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பார்க்கலாம்.
Thank you sir, ரொம்ப நன்றி சார். நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க, நான் நாளைக்கு டிஸ்கஸ் பண்ணலாம் sir.
நன்றி. Okay okay, நன்றி.
Thank you sir.
சுகாதாரமான நாட்டு பசுக்களிடமிருந்து பெறப்பட்ட தமிழ்பால், பதப்பொருட்கள் இல்லாதது, கலப்படம் இல்லாதது. தமிழ்பால், நன்மை முழுமை.